Welcome to srilithun crackers. வாங்க, நம்ம கடையோட புது வரவு இன்னைக்கு. புது வரவு போடுறாங்களேன்னு பார்க்குறீங்களா? இல்லை, இது வந்து ஸ்டார்வெல்ல ஈமு கோழி அப்படின்னு சொல்லி இந்த வருஷம் புதுசாக அறிமுகம் 18ஆம் பேருக்கு தான் வெளியே வந்திருக்கு. நம்ம உடனே நம்ம கேஸ் எடுத்திருக்கோம். இது வாங்க அன்பாக்சிங் பார்க்க. ஒரு பாக்ஸுக்கு வந்து 2 பீஸ் வச்சுருக்காங்க. என்னடா பட்டாசுல முட்டை ஓடும் அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு பார்க்கணும்னு சொல்லாதீங்க, நினைக்காதீங்க. இது வந்து ஃப்ரண்ட்டில் வந்து சவர் வரும், பேக்கில் வந்து உங்களுக்கு பலூன் மூலியமாக முட்டை மாதிரி உங்களுக்கு வரும். அதுதான் இதோட ஃபங்க்ஷனு, சரிங்களா? இதோட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்குன்னு தெரியும். சின்ன பிள்ளைகளுக்கும் வந்து கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டுக்கு புது வெரைட்டிஸ் இந்த மாதிரி அறிமுகப்படுத்தியிருக்காங்க ஸ்டார்வெல்லில். இதோட சாம்பிள் வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் போடுவோம், பார்த்துக்கோங்க. www.srilithuncrackers.com வெப்சைட்டில் போய் நம்ம பொருளோட ஆர்டர்லாம் பாருங்கள். எல்லாமே மினிமம் ப்ரைஸ் தான் நம்ம வச்சுருக்கோம். இப்போதைக்கு நீங்கள் உங்கள் பணத்தை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க, பட்டாசையும் சேவ் பண்ணிக்கோங்க.